அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் கரீம் நகர் அருகே இருக்கும் ஆரேப்பள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தம்பதிகள் வாழ்ந்துட்டு வராங்க. இவருடைய கணவர் வந்து மார்பிள் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. இவருடைய மனைவி வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. பல இடங்களுக்கு அடிக்கடி ஒன்றாக ஊர் சுற்றுவது, ரீல்ஸ் வெளியிடுவது, இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்களுக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆகுது. இவங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டை சுமார் எழுபது லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐயில் வாங்கியிருக்காங்க. இப்படி சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த எங்களோட வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக பிஸ்னஸ் வந்து பெரிய லாஸ், மார்பிள் பிஸ்னஸ் வந்து பெரிய லாஸ் ஆகுது. இதனால் அவங்க வாங்கின இந்த அப்பார்ட்மெண்ட்டோட இஎம்ஐயை கூட கட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. இன்னொரு புறம் மனைவிக்கும் யூடியூப் சேனலில் பெரிய வருமானம் இல்லை. அவங்களும் பெரிய வருமானம் இல்லாததால் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட இஎம்ஐ கட்டவே ரொம்ப திண்டாடுறாங்க. குடும்பம் நடத்தவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கணும் சமயத்தில் கூட அவருடைய மனைவிக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடணும்னு சொல்லி கணவனை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ கணவன் சொல்கிறாரு, எனக்கே பல பிரச்சனைகள் இருக்குது, என்னால் வந்து எப்படி உன்னோட வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், இந்த கடனெல்லாம் அடைக்க அடைச்சாதான் எனக்கு மன நிம்மதியை கிடைக்கும், அது வரைக்கும் என்கிட்ட நீ இதை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் நாட்கள் போய்கிட்டே இருந்திருக்கு. அப்போ தான் அவருடைய கணவனுக்கு இன்னொரு விபரீதமான ஒரு யோசனை வருது. இந்த மாதிரி நம்ம ஏன் வந்து ஹனி ட்ராப் மூலமாக வந்து பணம் சம்பாதிக்கக்கூடாது, நம்மளுடைய மனைவி ரொம்ப அழகாக இருக்கா, அதனால் அவளுடைய ஃபோட்டோஸை வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து போடுவோம், கொஞ்சம் கவர்ச்சியாக வந்து ஃபோட்டோஸை வெளியிடுவோம். அந்த ஃபோட்டோஸை பார்த்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள வந்து தன்னுடைய மனைவியோட உல்லாசமாக இருக்க வச்சு வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வராரு. இந்த விஷயத்தை தன்னுடைய மனைவி கிட்ட போய் வந்து சொல்கிறாரு. ஆரம்பத்தில் தன்னுடைய அவருடைய மனைவி வந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து கணவன் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி நிறைய கடன் பிரச்சனையால் என்னால் உன்னோட சந்தோஷமாக வாழ முடியாது, அதனால் நீ எந்த ஆண்களோட தனிமையில் இருக்கணும்னு விரும்புகிறியோ அந்த ஆண்களோட நீ தனிமையில் இரு, அவங்கள வச்சு நான் வந்து பணம் சம்பாதிச்சுக்கிறேன், உனக்கு சுகம் கிடைக்கும், எனக்கு பணம் கிடைக்கும், நம்ம இப்படி ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மனைவியை தூண்டி விடுறாரு. ஒரு கட்டத்தில் அவருடைய மனைவியும் வந்து தன்னுடைய உடல் தேவைக்காக இதை சரின்னு வந்து ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய மனைவிக்குன்னு வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் தன்னுடைய மனைவியை கொஞ்சம் ஆபாசமாக கவர்ச்சியான ஃபோட்டோக்களை எடுத்து அதில் அவரே வந்து பதிவுறாரு. இதே மாதிரி தான் வந்து சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒரு ஃபேஸ்புக் கப்புள்ஸ் வந்து இதே மாதிரி தான் செஞ்சுட்டு வராரு. ஆரம்பத்தில் வந்து கப்புள்ஸ் வந்து வீடியோவாக வெளியிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து அவருடைய கணவரே தன்னுடைய மனைவியை வந்து கவர்ச்சியான ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தொடர்ந்து வெளியிட்டு வராரு. அடிக்கடி இது மட்டும் தான் எங்களுடைய அக்கௌண்ட்டு, வேறு எதுவும் எங்களோட அக்கௌண்ட் இல்லை, நிறைய பேர் இந்த இந்த என்னுடைய மனைவியோட ஃபோட்டோவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோவும் வெளியிட்டு இருக்காங்க. அந்த கப்புள்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் அந்த கப்பலுடைய பேரை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம இந்த கதைக்கு வருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய மனைவி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து கவர்ச்சியான ஃபோட்டோஸை வெளியிடுறாங்க. அதில் அவங்களுக்கு இன்பாக்ஸில் யாராவது தொடர்பு கொண்டு பேசுனாங்க, கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபரோட வந்து பேசுகிறாங்க. அதன் பிறகு தன்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்படி பேசும்போது அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரா, அவர் என்ன தொழில் பண்ணுறாரு, அவர் டாக்டரா, ஸ்டூடெண்ட்டா, இல்லை பிஸ்னஸ் மேனா, இந்த மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத அவங்கள பேக்ரவுண்டை விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கும், அவங்கக்கிட்ட மிரட்டி எந்த அளவுக்கு பணம் பறிக்கலாம் அப்படிங்கிறத இவங்களே வந்து முடிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு தன்னுடைய ஃப்ளாட்டுக்கு வரீங்களா, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய ஃபாலோவர்ஸை வந்து அழைக்கிறாங்க. அவங்களும் சரி, ஒரு பொண்ணு கூப்பிட்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசையாக வராங்க. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி வந்து தன்னுடைய உடல் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த விஷயத்தை அவருடைய கணவர் வந்து மறைமுகமாக வீடியோ எடுத்து வைக்கிறாரு. அதன் பிறகு அவர் அங்கேருந்து கிளம்புன பிறகு அந்த வீடியோவை வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இவங்க வந்து அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க யார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே முதலே கேதர் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்கள அந்த அமௌண்ட்டை தாண்டி அவங்கள நெருக்கடி கொடுக்கவும் இல்லை. இந்த மாதிரி சுமார் நூறு பேரை வந்து அவங்க ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் வந்து மெசேஜ் பண்ணுறாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள அவங்ககிட்டேருந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை மட்டுமே வந்து கேட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. தொடர்ந்து அந்த நபர்கிட்ட மேலும் மேலும் வந்து பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடுன்னு சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ணலை. ஒரே ஒரு முறை தான் வந்து பணமும் வாங்குறாங்க. அதுவும் அவங்க ஃபிக்ஸ் பண்ண அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் வாங்குறாங்க. ஒருத்தர்கிட்ட ரெண்டு லட்சம், ஒருத்தர்கிட்ட அஞ்சு லட்சம், ஒருத்தர்கிட்ட மூணு லட்சம், இப்படி அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் வந்து வாங்குறாங்க. தொடர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்ணவும் இல்லை. இதனால் இப்படியே சுமார் வந்து ஒரு நூறு பேரை நூறு பேருக்கு மேலே வந்து அவங்க ஏமாத்திடுறாங்க. பா நிறைய பேர் வந்து பணம் கொடுத்துட்டு இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமலும் இருந்திருக்காங்க. இப்படியே இந்த தம்பதிகள் அதன் க பிறகு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பணத்தில் ரொம்ப ஆடம்பரமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வாங்கின அந்த ஃப்ளாட்டுக்கான கடனையும் அடைச்சிட்றாங்க. அது போக வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு காரும் வாங்குறாங்க. அடிக்கடி பல இடங்களுக்கு முன்பு எப்படி ஜாலியாக இருந்தாங்களோ ஊர் சுற்றுவது, ரீல்ஸ் வெளியிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்க சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையாக அழைச்சிட்டு வந்து தனிமையில் இருக்கிறது, அப்புறம் அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிறது, இதே வேலையாக வந்து இந்த தம்பதிகள் வந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அப்படி தான் இவங்களுடைய வலையில் வந்து ஒரு லாரி ட்ரேடர் வந்து மாட்டுறாரு. அவரையும் வந்து ஆசை வார்த்தை கூறி நான் உங்களோட சந்தோஷமாக இருக்கணும் விரும்பணும், என்னுடைய வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி கூப்பிட அவரும் வந்துடுறாரு. இந்த லாரி டிரைவர் வந்து நிறைய பெரிய பணக்காரர், இவர்கிட்ட ஒரு பதினைஞ்சு லட்ச ரூபாய் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தம்பதிகள் முடிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு வந்து அந்த லாரி டிரைவர் வர்றாரு, ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க வீடியோ எடுக்கிறாரு. அதன் பிறகு அந்த வீடியோவை காட்டி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் வந்து மிரட்டும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் தரத்துக்கு யோசிச்சாங்கன்னா அவங்களுடைய ஃபேஸை மட்டுமே வந்து பிளர் பண்ணி சோஷியல் மீடியாவில் இவங்களே வந்து வெளியிடுறாங்க. பிளர் பண்ணி முகத்தை வந்து பிளர் பண்ணி வெளியிட்டுறாங்க. அந்த லிங்க்கை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி, நான் கேட்ட பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் பிளர் பண்ணி வெளியிட்ட இந்த வீடியோவை பிளர் பண்ணாமல் வெளியிட்டுடுவோம் பாருங்கள், நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்கலனா இதை நாங்கள் செஞ்சிருவோம்னு சொல்லி மிரட்டியை வந்து ப பணத்தை வந்து பறிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தான் இந்த லாரி டிரைவர் லாரி ட்ரேடரை வந்து மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க. முதல்ல வந்து பத்து லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சரின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வெளியே சொல்லிடாதீங்க, லீக் அவுட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக இவங்க வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் வாங்கிட்டு விட்டுருவாங்க. ஆனால் இவங்க வந்து லாரி ட்ரேடருக்கு ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட் வந்து பதினஞ்சு லட்சம். ஆனால் அவர்கிட்ட வந்து பதினஞ்சு கேட்கும்போது அவர் பத்து லட்சம் மட்டும் தான் கொடுத்தாரு. இவங்க கேட்ட அமௌண்ட்டை கொடுக்கல. இதனால் மீதி அஞ்சு லட்ச ரூபாய் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி ட்ரேடரை திரும்ப வந்து இவங்க பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த லாரி டிரைவர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இவங்க தொடர்ந்து நம்மளை பிளாக்மெயில் பண்ணி தொடர்ந்து நம்மளை மிரட்டி மிரட்டி பணம் வாங்கிட்டு இருப்பாங்க போல அப்படின்னு நினச்சி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் உடனடியாக கரீம்நகர் ரூரல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அதன் பிறகு தான் இந்த இவங்களை வந்து போலீஸார் வந்து கைது பண்ணி விசாரணை செய்யும்போது அவங்களுடைய செல்ஃபோனை கைப்பற்றி ஆய்வு செய்யும்போது தான் இந்த தம்பதிகள் இந்த லாரி டிரேடரை மட்டும் மிரட்டி பணம் பறிக்கலை, இதுபோல் சுமார் மூணு வருஷமாக இவங்க இந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான பேரை வந்து மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இவங்க இவங்களுடைய டார்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரு, ஸ்டூடெண்ட்டு, இன்ஜினியரு, இந்த மாதிரி யார் வசதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் போலீஸார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை அடுத்து வந்து இவங்க ரெண்டு பேரும் மீது honey trap case case honey trap honey trap பண்ணது வந்து உறுதியானதால் இவங்க மேலே என்னென்ன விஷ் கேஸ்லாம் வந்து பதிவு பண்ண முடியுமோ எல்லா கேஸையும் பதிவு பண்ணி இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்படி மூணு வருஷமாக ஒரு தம்பதிகள் அப்பார்ட்மெண்ட்டில் பல ஆண்களை வர வைத்து தனிமையில் இருந்து அதை வீடியோவாக எடுத்து சமூக ஊடகங்களை வெளியிட்டுருன்னு சொல்லி மிரட்டி கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கில் வந்து ஏமாற்றி இருப்பதும் தெரிய வந்திருக்கு. அதிலும் இவங்க இவங்க கிட்ட வலையில் சிக்கி நூற்றுக்கும் அதிகமான நபர்கள் ஏமாந்ததும் தெரிய வந்ததால் தற்போது தெலுங்கானாவில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதை பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.